Sindhu Bhairavi சீரியலோட அப்கமிங் ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோவை எல்லாருமே எதிர்பார்த்துருப்பீங்க, அதுதாங்க நடந்திருக்கு. இப்போ கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ மகா சிந்துவோட கல்யாண ப கல்யாண நாளுக்கு நான் கொடுக்குற ப்ரைஸு கிஃப்ட்டுன்னு சொல்லி அந்த டைரியை கொடுத்து படிக்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம அன்னபூர்ணி அந்த டைரியில் என்ன தான் படித்து எழுதியிருக்க படி அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ எல்லாருக்கும் மத்தியிலையும் வந்து பார்த்திங்கன்னா சிந்து வேறு வழியே இல்லாமல் உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அன்னபூர்ணியே சிந்துவை வெறுத்துட்டாங்க. நம்ம மகா இது ஒன்று போதாதா, தர தரன்னு வெளியில் இழுத்துக்கிட்டு போய் இதுக்கப்புறம் உனக்கும் என் பிள்ளைக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு வெளியில் தள்ளி விட்டுறாங்க. இப்போ தான் நம்ம சிவா நம்ம சிந்துவை தன்னோட மனைவியாக ஏற்றுக்கிட்டாப்புல. இப்போ உண்மை தெரிஞ்சிடுச்சு. இதில் வேறையா இந்த சினேகாவும் சினேகாவோட அப்பனும் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நம்ம சிவா போய் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவுக்காக சப்போர்ட் பண்ண போகிறாரு. இதுதான் நடக்கும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.